பேரவைத் தலைவர் அவர்களே,
ஜனகணமன என்னதான் பாடுவோம்.
தற்போது இந்த ஆண்டிற்கான முதல் கூட்டத்தொடரின் தொடக்கமாக.
இன்னைக்கு பாருங்க, ட்ரெண்டிங்ல டாப்புக்கு போயிடுச்சு. இந்தியாவோட ட்ரெண்டிங்ல get out Ravi ன்னு. நாத்துராம் Godse யை பத்தி சொன்னதுக்கெல்லாம் அவர் வந்து வருத்தப்படுற ஆள் கிடையாது. அவரே ஒத்துக்கிட்டது தான். நான் Savarkar இன் வழியில் நிற்பவன், நாத்துராம் Godse க்கு செலவாக்கணும் அப்படின்னு அவரே மேடைகள்ல பேசியிருக்கிற ஒரு மனிதர் தானே தவிர, பேர் தான் கவர்னர் உரை. ஆனா அந்த உரையை தயாரிப்பது யாரு? தமிழக அரசுங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு. அந்த அமைச்சரவை சேர்ந்து இந்த விஷயத்தெல்லாம் நாங்கள் செஞ்சிருக்கோம், இனிமே இந்தந்த விஷயங்களெல்லாம் செய்ய போறோம் அப்படின்னு தயாரித்து கொடுக்கக்கூடிய ஒரு உரை தான் இந்த உரையை தவிர, இது வந்து கவர்னர் அவர் வீட்டில் உட்காந்து அவர் தயாரிச்சுட்டு வந்த உரை கிடையாது. போன வருஷம் என்ன பண்ணாரு அப்படின்னா, ஒரு காமன் நேரம் வாசிச்சுட்டு இதுக்கு மேலே உள்ளதெல்லாம் நான் வாசிக்க மாட்டேன் அப்படின்ட்டு தூக்கி போட்டாரு. இந்த வருஷம் இன்னும் கொஞ்சம் முன்னேற்றம், 2 நிமிஷம் வாசிச்சுட்டு அதுக்கு மேலே நான் வாசிக்க மாட்டேன் அப்படின்ட்டாரு. அடுத்த வாட்டி வரவே மாட்டாருன்னு நினைக்கிறேன். இல்லை, அடுத்த வாட்டி இருக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். தமிழ் தாய் வாழ்த்தோடு தொடங்க வேண்டும், தேசிய கீதத்தோடு முடிக்க வேண்டும் அப்படின்றது தான் தமிழ்நாடு சட்டமன்றத்தின் வழிகாட்டு நெறிமுறைகள்ல இருக்கு. அந்த நெறிமுறைகள்ல மாத்துறதுக்கு இவர் யாரு? குமாரு, இவர் யாரு அப்படின்னு அதே மாதிரிதான் நம்மளும் கேட்கணும். யார் இவரு? இவருக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? இவருக்கு எந்த ரைட்ஸுமே கிடையாது. ஒரு பேருக்கு இருக்கட்டும் அப்படின்னு வச்சிருக்காங்களே தவிர, அவருக்கு வந்து எதையும் நிராகரிப்பதற்கோ அங்கீகரிப்பதற்கோ எதுக்குமே அதிகாரம் கிடையாது. அவர் வந்து ஜஸ்ட் ஒரு கையெழுத்து போடலாம், அவ்வளவுதான். நாகாலாந்துல இருந்து கிட்டத்தட்ட அடிச்சு துரத்தப்பட்டவர் இவர். அவர் மேல வச்ச கம்ப்ளைண்டே என்னன்னா, ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டு இருக்கும் எங்கள் மக்களின் மத்தியில் பிரிவினையை உண்டாக்க முயற்சி செய்கிறார் அப்படின்னு குற்றம் சாட்டப்பட்டவர். எந்த மக்கள் இவரை கவர்னரா இருக்கணும்னு ஏத்துக்கிட்டாங்க? யாருமே ஏத்துக்கலையே. பிரதமர் மோடியை அனுப்பி விட்டுருக்காரு, அவ்வளவுதான். அப்படி அனுப்பி விட்டாருன்னா நீங்க பிரதமருக்கு வாலாட்டுற வேலையை மட்டுமே செய்யறதே முழு நேர வேலையா வச்சுக்கிட்டு திமுகன்னு இல்லைங்க. இப்போ தெலுங்கானால எடுத்துங்க, அங்க என்ன திமுகவா இருக்குது? அங்கேயும் ஆளுநர் இதே வேலையை தானே பண்றாங்க. ஆளுநரின் வேலை என்னவோ அதை மட்டும் அவர் செஞ்சா போதும். இல்ல உங்களுக்குன்னு சில அரசியல் பார்வைகள் இருக்கு, அரசியல் கொள்கைகள்லாம் இருக்குன்னா அதுக்கு கவர்னர் பதவி தேவையில்லை. அதை ரிசைன் பண்ணுங்க. ரிசைன் பண்ணிட்டு போய் எலெக்ஷன்ல நில்லுங்க.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஆய்வாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். நிறைய விஷயங்கள் நம்ம அவர்கிட்ட விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
ஆளுநர் அவையிலிருந்து அவசர அவசரமாக வெளியேறி இருக்கிறார். அவசர அவசரமாக ஆளுநர் உரையை வந்து படிச்சிருக்காரு. 2 நிமிஷத்துல முடிச்சிட்டாரு. எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னு சொன்னா, திராவிட முன்னேற்ற கழக அரசு நம்முடைய ஆளுநரை அடிக்கடி டீஸ் பண்ணிக்கிட்டே இருக்குது, டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்குது, அவர் காயப்படுத்திட்டே இருக்குதோன்னு தோணுது.
ஸ்டாலின் அவர்கள் வந்து நாகரிக அரசியல் செய்யற அப்படின்ற பேர் வழின்னு ரொம்ப எல்லாருக்கும் இடம் கொடுக்குறாருன்னு தான் நான் பாக்குறேன். நீங்க வந்து அவர் அவமானப்படுத்துறாரு.
இல்லைங்க, உள்ள கூப்பிடும் போதெல்லாம் நல்லா மரியாதையை தான் கூப்பிடுறாங்க. ஆனா கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்துறாங்களோன்னு தோணுது.
அதுதான் சொல்றேன். நம்ம இன்னைக்கு அவர் என்ன செஞ்சிருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆளுநரை கூப்பிடாம இருந்திருக்கலாம். ஆளுநர் உரை என்பது ஒரு மரபு தானே தவிர அது ஒரு கட்டாயம்லாம் கிடையாது.
அரசின் தலைவர் அவர் தானேங்க, இந்த சட்டமன்றத்திற்கு அவர் தான் தலைவர்.
அதாங்க நாமினல் ஹெட். அவர் நாமினல் ஹெட்னா ஃபார் நேம் சேக் அப்படின்னு தான் அர்த்தம்.
ஆனால் அரசியல் அமைப்புப்படி அவர் தான் தலைவர்.
அதாங்க, அது நேம் சேக் ஒரு போஸ்ட்டுங்க. அதாவது ஆங்கிலேயர்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்த காலத்தில் கவர்னர்களாக இருப்பவர்களுக்கு தான் முழு அதிகாரம் உண்டு. அப்போ இவங்க வந்து ஏதாவது ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி கொடுத்தாங்கன்னா பார்த்துட்டு இதை செய்யலாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிகாரம் படைத்தவர்களாக இருந்தது ஆங்கிலேய கவர்னர்கள்.
அவங்களுடைய நலனுக்கு விரோதமா அந்த சட்டம் இருக்கக்கூடாதுங்கிற கண்காணிக்கிறதுக்காக அந்த அதிகாரம்.
ஆங்கிலேய அரசுக்கு விரோதமா இருக்கக்கூடாதுன்றதுக்காக வச்சிருந்தாங்க. அவர்களுக்கு அதை நிராகரிக்கிறதுக்கு உரிமை உண்டு. ஆனா இந்திய சுதந்திரத்துக்கு பிறகு அந்த செட்டப் அப்படியே இருக்கட்டுமே அப்படின்னு வச்சிருக்காங்களே தவிர, அதாவது ஒரு பேருக்கு இருக்கட்டும் அப்படின்னு வச்சிருக்காங்களே தவிர, அவருக்கு வந்து எதையும் நிராகரிப்பதற்கோ அங்கீகரிப்பதற்கோ எதுக்குமே அதிகாரம் கிடையாது. அவர் வந்து ஜஸ்ட் ஒரு கையெழுத்து போடலாம், அவ்வளவுதான். ஓகேங்க, ஏதாவது ஒருத்தர் கையெழுத்து போடணுமே அப்படின்றதுக்காக அவரை வச்சிருக்காங்களே தவிர,
ஆனா உரைய கவர்னர் உரை தானுங்க.
அதுதாங்க அதுக்கு பேர் தான் கவர்னர் உரை. ஆனா அந்த உரையை தயாரிப்பது யாரு? தமிழக அரசுங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு. அந்த அமைச்சரவை சேர்ந்து இந்த விஷயத்தெல்லாம் நாங்கள் செஞ்சிருக்கோம், இனிமே இந்தந்த விஷயங்களெல்லாம் செய்ய போறோம் அப்படின்னு தயாரித்து கொடுக்கக்கூடிய ஒரு உரை தான் இந்த உரையை தவிர, இது வந்து கவர்னர் அவர் வீட்டில் உட்காந்து அவர் தயாரிச்சுட்டு வந்த உரை கிடையாது.
இருந்தாலும் அவருக்கு ஒப்புதல் இல்லைங்கிறதுனால சுருக்கமா முடிச்சிட்டாரு. அதுக்கு டீஸ் பண்ணணுமான்னு.
போன வருஷம் என்ன பண்ணாரு அப்படின்னா, ஒரு காமன் நேரம் வாசிச்சுட்டு இதுக்கு மேலே உள்ளதெல்லாம் நான் வாசிக்க மாட்டேன் அப்படின்ட்டு தூக்கி போட்டாரு. இந்த வருஷம் இன்னும் கொஞ்சம் முன்னேற்றம், 2 நிமிஷம் வாசிச்சுட்டு அதுக்கு மேலே நான் வாசிக்க மாட்டேன் அப்படின்ட்டாரு. அடுத்த வாட்டி வரவே மாட்டாருன்னு நினைக்கிறேன். இல்லை, அடுத்த வாட்டி இருக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். அடுத்த அதற்குள் இந்தியா கூட்டணி வென்று இந்தியாவுக்கு ஒரு விடிவு காலம் திறக்கும். எப்படி தமிழ்நாட்டுக்கு 2021 ஒரு விடியல் வந்ததோ அதுபோல 2024 இந்தியாவுக்கே இந்தியாவால் ஒரு விடியல் ஏற்படும். அப்படி ஏற்பட்டுச்சுன்னா இவரெல்லாம் கிளப்பி விட்டுருவாங்க.
2024 முதல் சட்டமன்ற கூட்டமே இந்த மாதிரி ஒரு சிக்கலோட சங்கடத்தோட ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது ஆரோக்கியமானது. அப்போ இன்னும் கூட கேட்குறேன், அவரு கவர்னர் உரையாற்றிட்டு உட்கார்ந்துட்டார், முடிஞ்சது. தமிழில் அப்பாவு அவர்கள் அவர் வாசிக்கிறார், வாசிச்சோட நிறுத்திருக்கலாம். அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு கவர்னர், அவருடைய மனதில் பட்டதை அவர் சொல்லிட்டாரு, நாங்களும் எங்க மனசுல பட்டதை சொல்றோம். PM care நிதி பல லட்சம் கோடி ரூபா வச்சிருக்கிறாங்க, அதுல இருந்து ஒரு 50,000 கோடி எங்களுக்கு வந்து மழை வெள்ள நிவாரணத்துக்கு கொடுத்துருந்துருக்கலாம் அப்படின்னு கேட்கிறார். PM கேருங்கிறது ஒரு தனியார் ட்ரஸ்ட், அதுல மோடி இருக்கிறார், அமித்ஷா இருக்கிறாங்க, நிர்மலா இருக்கிறாங்க, இன்னொருத்தர் இருக்கிறாங்க. அது ஒரு தனியார் ட்ரஸ்ட். அதுல இருந்து நீங்க ஏன் நிதி கேட்குறீங்க? நீங்க ஒரு சட்டமன்றம், அதோடைய சபாநாயகர், நீங்க ஒன்றிய அரசுட்டு கேளுங்க, அவங்க தர்றாங்க தரல, நீங்க சண்டை போடுங்க. அதை கேட்கறது உங்களுக்கு அதிகாரம் இருக்குதான்னு கேட்குறேன்.
நாங்கள் கேட்டு தீர்மானம் போடுவோம். நீங்கள் கவர்னர்ன்ற பேரில் அந்த தீர்மானத்தை கையெழுத்தும் போட மாட்டீங்க, குடியரசுத் தலைவருக்கும் அனுப்ப மாட்டீங்க, இங்கேயே வச்சுப்பீங்க அப்படின்னு சொன்னா நாங்க கேட்டு தானே ஆகணும்.
இல்ல, இப்ப கையெழுத்தெல்லாம் போட்டு இப்ப இஸ்லாமிய சிறை கைதிகள் வரைக்கும் வெளியே வந்திருக்கிறாங்கல்ல.
அதுக்கு எவ்வளவு பாடுபட வேண்டியிருக்கு. ஏதாவது சொன்னா சொன்ன நேரத்துல நடக்குதான்னு யோசிச்சு பாருங்க. இன்னைக்கும் ஒரு 10-15 தீர்மானங்கள் அங்க கவர்னர் மாளிகையில தான் தூங்கிட்டு இருக்குது. நீட்டு தீர்மானம் இன்னைக்கு வர அங்க இருந்து வெளியே போகாம தான் இருக்குது. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். போன வருஷம் என்ன பண்ணாரு? இந்த வருஷம் திடீர்னு தேசிய கீதம் பாடலைன்னு சொல்றாரு. போன வருஷம் என்ன பண்ணாரு? போன வருஷமும் தேசிய கீதம் பாடுறதுக்கு முன்னாடியே கிளம்பி போயிட்டாரு.
ஆனா இந்த முறை அவர் என்ன சொல்ற காரணம், நீங்க லாஸ்டா பாடுறீங்க தேசிய கீதம் எப்படி லாஸ்டா பாடுவீங்க, முதல்ல தானே பாடணும்னு சொல்றாரு.
இந்த முறையும் தேசிய கீதம் பாடுறதுக்கு முன்னாடியே கிளம்பி போயிட்டாரு. அதாங்க, இது வந்து சட்டமன்ற நடவடிக்கைகளின் வழிகாட்டு நெறிமுறைகள்னு ஒண்ணு இருக்குது. சட்டமன்றத்தை எப்படி நடத்தணும்னு.
நீங்க தமிழ் தாய் வாழ்த்து முதல்ல பாடுறீங்க, தேசிய கீதத்தை லாஸ்ட்ல பாடுறீங்க.
ஆமாங்க, அதைத்தான் சொல்றோம். 176 கீழ் 1 அப்படின்ற பிரிவுல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய மரபு என்னன்னா, முதலில் விழா தொடங்கும் போது, அதாவது சட்டசபை தொடங்கும் போது தமிழ்தாய் வாழ்த்தோடு தொடங்க வேண்டும், தேசிய கீதத்தோடு முடிக்க வேண்டும் அப்படின்றது தான் தமிழ்நாடு சட்டமன்றத்தின் வழிகாட்டு நெறிமுறைகள்ல இருக்கு. அந்த நெறிமுறைகள்ல மாத்துறதுக்கு இவர் யாரு? இவருக்கு எந்த அதிகாரம் இருக்கு? இவருக்கு எந்த அதிகாரமும் கிடையாதுங்க.
இந்தியா முழுக்க ஒரு ரூட்ல போயிட்டு இருக்குது, நீங்க மட்டும் தனி ரூட்ல போவீங்களா?
இந்தியா முழுக்க ஒரே ரூட்ல தான் போயிட்டு இருக்கோம். ஆனா பாஜகவுக்கு எதிரான கட்சிகள் எங்கெல்லாம் ஆட்சியில இருக்கோ அங்கெல்லாம் கட்டையை கொடுக்கறது யாரு? பாஜக அரசாங்கமும் அந்த அவர்களால் நியமிக்கப்பட்ட கவர்னர்களும். இது தமிழ்நாட்டில் இந்த கூத்து நடக்குது, கேரளால இந்த கூத்து நடக்குது, தெலுங்கானால இந்த கூத்து நடக்குது, பஞ்சாப்ல இந்த கூத்து நடக்குது. தொடர்ந்து இதை விட கொடுமை என்னன்னா, பஞ்சாப்ல வந்து பட்ஜெட்டை அப்ரூவ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாரு கவர்னர். பட்ஜெட்டை தாக்கல் செய்யும் போது அதுக்கு அப்ரூவல் கொடுக்க மாட்டேன்றாரு. கடைசியில் அவங்க சுப்ரீம் கோர்ட்ல போய் அப்ரூவல் வாங்கிட்டு வராங்க. இதுக்கு வந்து கவர்னருக்குலாம் ரைட்ஸே கிடையாது, அவர் எப்படி அப்ரூவல் கொடுக்க மாட்டேன்னு சொல்ல முடியும்? அது அப்ரூவல் கொடுத்ததாவே எடுத்துக்கங்க. ஏன்னா பட்ஜெட் உரை மட்டும் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மற்ற எந்த தீர்மானங்கள் தோற்கடிக்கப்பட்டாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா பட்ஜெட் தீர்மானத்தை தோற்கடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு பேச்சுக்கு வச்சுப்போம், எல்லா தீர்மானங்களும் குரல் வாக்கெடுப்பு இது மாதிரி கொடுப்பாங்க. ஒரு அரசாங்கம் சமர்ப்பித்த பட்ஜெட்டை வந்து அந்த அவை வந்து ரிஜெக்ட் பண்ணிருச்சுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த அரசாங்கத்தை கலைச்சிடலான்னு அர்த்தம். ஏன்னா காசே இல்லாமல் நீங்க எப்படி செலவு பண்ணுவீங்க? இதுதான் பட்ஜெட்னு சொல்றோம். அந்த அவை வந்து அதை அங்கீகரிக்கணும். அதை அங்கீகரிக்கலை அப்படின்னு சொன்னா அந்த அரசாங்கத்தை கலைச்சிடலாம். அப்போ அந்த மாதிரி ஒரு சென்சிட்டிவான விஷயத்துல பஞ்சாப்ல வந்து போன வருஷம் பட்ஜெட்டை வந்து நான் அப்ரூவ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாரு. பட்ஜெட்டை அப்ரூவ் பண்ணலன்னா அரசாங்கத்துக்கிட்ட செலவு பண்ண பணம் இல்லைன்னு அர்த்தம். பணம் இல்லைன்னா அந்த அரசாங்கமே இல்லைன்னு அர்த்தம். அதுக்காக அவங்க திருப்பி சுப்ரீம் கோர்ட்டு போய், அப்போ இவர்கள் பாஜகவுக்கு எதிரான ஆட்சி எங்கெல்லாம் இருக்கிறதோ அந்த இடத்துல எல்லாம் தொடர்ந்து இந்த வேலையை செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. நான் சொல்ல வந்தது என்னன்னா, இந்த நாகரிக அரசியல்னு ஒண்ணு சொன்ன பாருங்க, அதை வந்து ஸ்டாலின் அவர்கள் கொஞ்சமாவது கொஞ்சம் கைவிடணும். எல்லா இடத்துலையும் நான் நாகரிகம் பார்க்கணும், நாகரிகம் பார்க்கறேன், நாகரிகம் பார்க்கறேன்லாம் பார்க்கக்கூடாது. தெலுங்கானா என்ன பண்ணாங்க, ஆளுநர் உரை இல்லாமையே ஆரம்பிச்சிட்டாங்க. சட்டமன்ற கூட்டத்தொடரை ஆளுநர் இல்லாமலே ஆரம்பிச்சிட்டாங்க. ஆளுநரை கூப்பிட்டா இது மாதிரி வந்து ஏதாவது கட்டையை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. அதாவது இப்ப நம்ம ஊர்கள்லயே பாத்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்ச ஒரு பெரியப்பா யாராவது ஒருத்தர் இருப்பார்.
வயசுல பெரியவர், குடும்பத்துல மூத்தவர், அவரை கண்டிப்பா நம்ம கூப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்னு வீட்டு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடுவோம். கூப்பிட்டா அவர் அங்கே வந்து வம்பிழுத்து சண்டை போட்டு அசிங்கப்படுத்திட்டு போவார். அது அவர் அசிங்கப்படுத்துவாருன்னு நல்லா தெரிஞ்சே அப்புறம் நம்ம எதுக்கு கூப்பிடணுன்ற, அந்த பெரியப்பாவை எப்படி கூப்பிட வேணாமோ அதே மாதிரி கவர்னரையும் கூப்பிட வேணான்ற. இன்னொரு செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, மறைமுகமாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்னு கூட நம்ம குடியரசுத் தலைவரை சொல்லிடலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் எல்லாம் சேர்ந்து எம்பியை செலக்ட் பண்றாங்க, எம்பி எல்லாம் சேர்ந்து தான் குடியரசுத் தலைவரையும் செலக்ட் பண்றாங்க. அது வந்து எப்போதும் ஆளுங்கட்சிக்கு சார்பாக இருப்பவங்க தான் வருவாங்கன்றது வேற விஷயம், அது வருவாங்கன்றது வேற விஷயம்.
பெரும்பான்மை யாருக்கு இருக்குதோ அவங்க வருவாங்க.
ஆனாலும் அது ஒரு சடங்கு போலவாவது செய்யப்படுகிறது. எம்பிக்கள்லாம் சேர்ந்து குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கிறோம். இந்த கவர்னரை இங்க இருக்கிற எம்எல்ஏக்கள்லாம் சேர்ந்தா தேர்ந்தெடுத்தாங்க, அது கூட இல்லையே. உங்களுக்கு அது அண்ணா சொன்னதுதான் ரொம்ப தெளிவு, ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு ஆளுநரும் தேவையில்லாத ஒன்று அப்படின்னு. அதை போல கவர்னர் சரி உங்களுக்கு மரபு வேணும் மரபு வேணும், கவர்னர் தான் வேணும் அப்படின்னா இந்த கவர்னர் பதவியை நியமிக்காதீங்க. குடியரசுத் தலைவர் தான் நியமிக்கிறாங்க. குடியரசுத் தலைவர் யார் சொல்லி நியமிப்பாங்க? ஆளுங்கட்சியோட பிரதமர் சொல்லி தான் நியமிப்பாங்க.
நாடாளுமன்றம் சொல்றதை செய்யறாரு அவரு.
அப்போ அந்த நியமனம் அப்படின்றதையாவது எடுத்துருங்களேன். தேர்ந்தெடுத்த கவர்னரா இருக்கட்டுமே, ஒரு சின்ன மரியாதையாவது இருக்கும். இன்டைரக்டாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்னாவது வரட்டுமே. இவர் யார்? இவரு ஒரு படத்துல ரஜினி கேட்பாரு, குமாரு இவர் யாரு அப்படின்னு. அதே மாதிரிதான் நம்மளும் கேட்கணும், யார் இவரு, இவருக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? இவருக்கு எந்த ரைட்ஸுமே கிடையாது. ஒரு பழைய பாரம்பரியத்தை மெயின்டைன் பண்றேன்னு, அதாவது ஒரு பெரியப்பா கல்யாணத்துக்கு கண்டிப்பா கூப்பிட்டே ஆகணுன்ற மாதிரி இவர் ஒரு பாரம்பரியத்துக்காக சரி இருக்கட்டும் இருக்கட்டும்னு வச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. இந்த ஒண்ணு இந்த பாரம்பரியத்தை ஒழிச்சு கட்டுங்க, இல்லை இந்த பாரம்பரியத்தை மாத்துங்க. அவருக்கும் மக்களுக்கும் என்ன தொடர்பு இருக்கு?
ஆனா ஆளுநர் அன்றாடம் ஏதோ ஒரு நிகழ்ச்சி மக்கள் சந்திக்கிறாரு. ஒவ்வொரு நிகழ்ச்சிகளுக்கு போறாரு. சிதம்பரம் போறாரு, திரு வேளாங்கண்ணி போறாரு, கீழ வெண்மணி போறாரு, ஒவ்வொரு பக்கமும் போறாரு. அவர் கையில தான் வந்து பல்கலைக்கழகங்கள் இருக்குது. இவர் தான் பல்கலைக்கழக வேந்தர். அன்றாடம் மாணவர்களை சந்திக்கிறார். இவர் தான் பட்டமே அளிக்கிறார். எல்லா வகையிலும் தொடர்புல இருக்கிறார். அவரை பார்த்து அவங்களுக்கு எரிச்சலா இருக்குதோ?
திமுகன்னு இல்லைங்க, இப்போ தெலுங்கானால எடுத்துங்க, அங்க என்ன திமுகவா இருக்குது? அங்கேயும் ஆளுநர் இதே வேலையை தானே பண்றாங்க. ஆளுநரின் வேலை என்னவோ அதை மட்டும் அவர் செஞ்சா போதும். அவர் போயிட்டு என்ன பண்றது? வள்ளலார் தான் சனாதன சூப்பர் ஸ்டார். உங்கள்கிட்ட கேட்டமா, உங்ககிட்ட கேட்டமா, கருத்து உங்கள்கிட்ட கேட்டமா?
அவர் கருத்தை அவர் சொல்றாரு. அவர் ஒரு சனாதனவாதி, அதை சொல்றாரு.
நாகாலாந்துல இருந்து கிட்டத்தட்ட அடிச்சு துரத்தப்பட்டவர் இவர். அவர் மேல வச்ச கம்ப்ளைண்ட் என்னன்னா, ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டு இருக்கும் எங்கள் மக்களின் மத்தியில் பிரிவினையை உண்டாக்க முயற்சி செய்கிறார் அப்படின்னு குற்றம் சாட்டப்பட்டவர். அங்கேருந்து அடிச்சு இங்க வந்துகிட்டு கீழ் வெண்மணிக்கு போறேன், பறையர்களுக்கு நான் பூணூல் அணிவிப்பேன் அப்படின்றார்.
நல்ல விஷயம் தானேங்க, உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கறது தானே.
ஏங்க, அவங்க பீகார்ல தலித் மக்கள்ல கிட்டத்தட்ட ஒரு 300 பேருக்கு மேல ரன்வீர் சேனான்ற பேர்ல அடிச்சு கொன்னது யாரு? இவர் சார்ந்த அதே பார்ப்பன கூட்டம் தான். அதுக்கு வந்து பிராமின் பூமிகார், நம்ம தோழர் மருதையன் தான் அந்த விஷயங்களை ரொம்ப தெளிவா சொல்லுவார்.
பூமிகார் தான் சொல்லுவாங்க.
அந்த பிராமின் பூமிகார்ன்ற சாதியில இருந்து சேர்ந்துக்கிட்டு ரன்வீர் சேனான்னு ஒண்ணு அமைச்சுக்கிட்டு 300க்கும் மேற்பட்ட தலித்துகளை கொன்று அவர்களின் நிலங்களை பிடுங்கி அதை அனுபவித்து கொண்டு அந்த சொத்துல தான் இவரே படிச்சு ஐபிஎஸ்க்கு போனார். இவர் போனதே எங்க இருந்து போயிருக்காரு? இவர் போய் அங்க உங்க பீகார்ல இருக்கிற தலித் மக்களுக்கு ஏதாவது செய்ய நீ போய், இங்க இருக்கிறவங்களுக்கு என்ன செய்யணும்னு எங்களுக்கு தெரியும்.
இங்க தானேங்க ஒரு கவர்னரா இருக்கிறாரு.
தலித் மக்களுக்கு நல்லது செய்யணும்னா கவர்னரா தான் இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. தனி மனிதனா இருந்தாலே போதுமே. போய் அங்க போய் ஒரு அமைப்பை உருவாக்குங்க. இல்ல உங்களுக்குன்னு சில அரசியல் பார்வைகள் இருக்கு, அரசியல் கொள்கைகள்லாம் இருக்குன்னா அதுக்கு கவர்னர் பதவி தேவையில்லை. அதை ரிசைன் பண்ணுங்க. ரிசைன் பண்ணிட்டு போய் எலெக்ஷன்ல நில்லுங்க, ஜெயிச்சு எம்எல்ஏ ஆகுங்க. எம்எல்ஏ ஆகி அப்போ நீ மக்களோட பிரதிநிதி, மக்கள் என்னை ஏத்துக்கிட்டாங்க. எந்த மக்கள் இவரை கவர்னரா இருக்கணும்னு ஏத்துக்கிட்டாங்க? யாருமே ஏத்துக்கலையே. பிரதமர் மோடியை அனுப்பி விட்டுருக்காரு, அவ்வளவுதான். அப்படி அனுப்பி விட்டாருன்னா நீங்க பிரதமருக்கு வாலாட்டுற வேலையை மட்டுமே செய்யறதே முழு நேர வேலையா வச்சுக்கிட்டு இங்க வந்து இவர் எந்த மேடைக்கு போனாலும் கிடைச்ச இடத்துல எல்லாம் சனாதனம் சனாதனம்னு பேசுறது, எல்லா இடத்துலயும் இந்த பிரிவினைவாதத்தை உருவாக்கணும்னு.
ஒன்றிய அரசின் பிரதிநிதி, ஒன்றிய அரசின் கொள்கைக்கு விரோதமாக மாநிலங்கள் செயல்படும் போது அதுக்கு எதிராக பேசுறாரு.
ஒன்றிய அரசின் ஏங்க இல்ல, ஒன்றிய அரசின் பிரதிநிதி கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுங்க. ஒன்றிய அரசின் பிரதிநிதி எல்லாம் கிடையாது. ஒன்றிய அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட ஒரு பதவியில் அமர்ந்திருப்பவர். இந்த பதவியை இன்னும் நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும்னா எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ நீங்க ஒரு சேனல்ல போய் வேலைக்கு சேர்றீங்கன்னு வச்சுப்போம். மாஸ் மீடியாலேயே எடுத்துப்போம். மாஸ் மீடியால ஒரு தொலைக்காட்சியில போய் நீங்க வேலைக்கு சேர்றீங்க. செய்தி வாசிப்பாளராக உங்களை சேர்த்துக்கிறாங்கன்னு வச்சுப்போம். செய்தி வாசிப்பாளராக சேர்ந்த உடனே உங்கள்கிட்ட கொடுத்து இந்த செய்தியெல்லாம் வாசிங்க இன்னைக்கு அப்படின்னு கேமரா ஆக்ஷன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் எல்லாம் படிச்சு வந்து, இந்த செய்தியெல்லாம் என் மனசாட்சிக்கு ஒத்துக்கல, அதனால நான் வாசிக்க மாட்டேன்னு சொல்லுவீங்களா? நல்லா யோசிச்சு பாருங்க. சொல்ல முடியுமா? எப்படி ஒரு செய்தியாளரால் எழுதி கொடுக்கப்பட்ட செய்தியை வாசிக்க முடியாதுன்னு சொல்ல முடியாதோ, அதை போலவே ஒரு ஆளுநரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் எழுதி கொடுத்த உரையை படிக்க மாட்டேன்னு சொல்ல முடியாது. முக்கியமா அவர் ஏன் படிக்கல அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் என்ன சொல்லிட்டாரு, அவரோட பிரஸ் மீட், அவரோட பிரஸ் ரிலீஸ் ஒன்று வந்துருச்சு. எப்படிலாம் உருட்ட முடியுமோ உருட்டி இருக்காருன்னு வைங்களேன். என்ன முதல்ல சொல்லியிருக்காருன்னா, ஏன் நான் ரெண்டு விஷயம் சொல்லியிருக்காரு. ஏன் நான் வாசிக்கல, ஏன் நான் சீக்கிரமா வெளியே கிளம்பி போனேன் அப்படின்றதுக்கு ரெண்டு செய்தி சொல்லியிருக்காரு. முதல் செய்தி என்னன்னா, ஏன் வாசிக்கவில்லை அப்படின்னா, இங்க கொடுத்துருக்கிற நம்பர்ஸ் பூரா ரொம்ப எக்ஸாஜரேட்டடா இருக்கு. இவர்கள் இவ்வளவு நலத்திட்டம் செஞ்சுட்டா, அந்த செஞ்சுட்டேன், இதை செஞ்சுட்டேன்னு எக்ஸாஜரேட் பண்ணி சொல்லியிருக்காங்க. அது வந்து எனது மனசாட்சியாலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, ஒரு டேட்டாவாகவும் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, அதனால நான் வாசிக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். ஏன் வெளியே போனீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்குண்டான விளக்கமாக அவர் வந்து என்னை Savarkar வாரிசு, நாத்துராம் Godse யோட வாரிசுன்னு சொல்றாரு, அது எனக்கு பிடிக்கல.
ஆமா, அவர் உள்ள வச்சுட்டு அப்படி சொல்லக்கூடாது இல்லைங்க.
ஆனா உண்மை அது இல்லையே. அவர் ஏன் வாசிக்க மாட்டாருன்னு சொன்ன காரணமும் தப்பு, ஏன் வெளியே போனேன்னு சொன்ன காரணமும் தப்பு. அவர் ஏன் வாசிக்க மாட்டேன்னு சொன்னாருன்னா, திமுக அரசின் நலத்திட்டங்கள் மட்டும் இல்லை, ஒன்றிய அரசாங்கம் என்னெல்லாம் தப்பு செஞ்சு வச்சிருக்கின்ற விஷயங்களை பூராமும் அதுல பட்டியல் போட்டிருக்காங்க. ஜிஎஸ்டி வந்த பிறகு ஒரு ஆண்டுக்கு எத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் தமிழக அரசுக்கு எவ்வளவு நஷ்டமாகுது, ரெண்டாவது ஃபேஸ் மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு 50% ஒன்றிய அரசு தர வேண்டிய பணத்தை இன்னும் தரவில்லை, இது போல இந்த வெள்ள நிவாரணத்துக்கு தர வேண்டிய பணங்களை தரவில்லை அப்படின்னு ஒரு 6 பாயிண்ட் தெளிவா சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஒன்றிய அரசாங்கத்தின் தவறுகள்னு. அந்த வாசிக்கணுமேன்றதுக்காக தான் இதையும் சேர்த்து வாசிக்க மாட்டேன்ட்டாரு. ஏன்னா இதை வாசிச்சா அதை வாசிச்சாகணும், அதை வாசிக்கலைன்னா இதையும் வாசிக்க வேணாம்னு மொத்தமாவே வாசிக்கல. போன வாட்டியாவது கொஞ்சோண்டு வாசிச்சுட்டு அதுக்கு மேல வாசிக்க மாட்டேன்னாரு. இந்த வாட்டி அந்த மொதல் பேராவை மட்டும் வாசிச்சுட்டு இதுக்கு மேல வாசிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. முக்கிய காரணம் என்ன, இந்த நலத்திட்டங்களை பத்தி அவர் வாசிச்சாருன்னா ஒன்றிய அரசாங்கம் என்னெல்லாம் தவறு செஞ்சிருக்கு அப்படின்றதையும் அவர் வாசிக்கணும். அதை வாசிக்க முடியாதுன்றாரு. இதை சொல்வதற்கு அவருக்கு உரிமையே கிடையாது. ரெண்டாவது, நாத்துராம் Godse யோட வாரிசுன்னு சொல்லிட்டாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அவர் அந்த குற்றச்சாட்டுக்காக வெளியே போகல. PM கேர்ல இருந்து நீங்க பணம் வாங்கித்தாங்களே, இல்லைன்னா ஒன்றிய அரசாங்கத்துல இருந்து பணம் வாங்கித்தாங்களே அப்படின்னு சொல்லி அப்பாவு வந்து பேசிட்டாரு அப்படிங்கிறத பொறுத்துக்க முடியாம தான் அவர் கிளம்பி போனாரே தவிர, நாத்துராம் Godse யை பத்தி சொன்னதுக்கெல்லாம் அவர் வந்து வருத்தப்படுற ஆள் கிடையாது. அவரே ஒத்துக்கிட்டது தான், நான் Savarkar இன் வழியில் நிற்பவன், நாத்துராம் Godse க்கு செலவாக்கணும் அப்படின்னு அவரே மேடைகள்ல பேசி இருக்கிற ஒரு மனிதர் தானே தவிர, இன்னைக்கு தான் அது வந்து தப்புன்னு உங்களுக்கு தெரியுதா? ஒவ்வொரு மேடை மேடையா போய் Savarkar எவ்வளவு பெரிய விடுதலை போராட்ட வீரர் தெரியுமா, நாத்துராம் Godse க்கு செலவைக்கணும், அவருக்கு ஒரு நினைவு நாள் கொண்டாடணும் அப்படின்லாம் பேசிட்டு இருந்தப்பெல்லாம் உங்களுக்கு வந்து அவர்களோட அடையாளப்படுத்திக்கிறோமே நம்மளை அப்படின்னு அன்னைக்கு உங்களுக்கு தோணலையா?
PM கேர்னு சொல்றீங்க இல்லையா, ஒரு தனியார் ட்ரஸ்ட், அதுல உள்ள பணத்தை கொடுங்க கொடுங்கன்னு கேட்குற என்ன ரைட்ஸ் இருக்குன்னு கேட்குறேன்.
கத்திரிக்காய் முத்துனா சந்தைக்கு வந்தாகணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த PM care அப்படின்ற பேர்ல நடந்த ஒரு மிகப்பெரிய மோசடி, இந்த 4 ஆண்டுகளாக நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த மோசடி மக்கள்ல இன்னும் பல பேருக்கு அது போய் சேரவே இல்லை. உண்மையான செய்தி என்னன்னு PM care அப்படின்னு போட்டா உடனே எல்லாரும் நம்ம என்ன நினைச்சுக்கிட்டோம்னா, பெரும்பான்மையாக நானே கொஞ்ச நாள் அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தேங்க. PM கேர்னோடனே அவர் பிரதமர், இப்ப நம்ம இங்க வச்சிருக்கோம்ல முதலமைச்சர் நிவாரண நிதி, அது மாதிரி போல இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டேன். கடைசியில தான் பார்த்தா உண்மை என்ன தெரியுதுன்னா, அந்த ட்ரஸ்ட்டுக்கு உறுப்பினர்களாக இருப்பவர்கள் வந்து பிரதமர், உள்துறை அமைச்சர், நிதித்துறை அமைச்சர் போன்றவர்கள் கிடையாது. நரேந்திர மோடின்ற தனியாரும் தனி நபரும், அமித்ஷான்ற தனி நபரும், நிர்மலா சீதாராமன் தனி நபரும் அவர்கள் பெயரில் அவர்கள் உருவாக்கிய ட்ரஸ்ட்.
ஆமா, அவங்க வசூல் பண்ணாங்க, அவங்க வச்சிருக்கிறாங்க.
இது பேர் வசூல் பண்ணலங்க, இது பேர் மக்களை ஏமாத்துறது. பிரதமரின் நிதி அப்படின்னு எல்லாரும் நினைச்சுக்கிட்டு பல நிறுவனங்கள் ஆயிரக்கணக்கான கோடி பணத்தை கொடுத்துருக்காங்க. மத்திய அரசு ஊழியர்கள்லாம் ஒரு நாள் சம்பளத்தை கொடுத்துருக்காங்க, மாநில அரசு ஊழியர்கள்லாம் ஒரு நாள் சம்பளத்தை கொடுத்துருக்காங்க. எத்தனையோ அப்பாவி பொதுமக்கள் இது வந்து அரசாங்கத்தோட நிதின்னு நினைச்சுக்கிட்டு அவங்களால முடிஞ்ச அளவுக்கு 100ல இருந்து 500ல இருந்து 1000, 10,000, லட்சம்னு அவங்கவுங்களுக்கு எவ்வளவு முடியுமோ எல்லாருமே கொடுத்துருக்குறாங்க.
ஆமாங்க, ஒரு பேரிடர் நடக்குது, அதுல அதை நிவாரணம் பண்றதுக்கு எங்களுக்கு பணம் வேணும்னு கேட்குறாங்க. ஒரு பிரதமரே கேட்குறாரு, ஒரு அக்கௌண்ட் நம்பர் கொடுக்குறாரு, எல்லாரும் கொடுத்தாங்க. இதுல என்ன தவறு இருக்கு?
ஏன்னா இது தவறு இல்லைங்க, இதுக்கு பேர் மோசடிங்க, இது பேர் மோசடி. இது வந்து அரசாங்கத்தோட ட்ரஸ்ட்னு நினைச்சுக்கிட்டு அரசாங்கத்தோட ஃபண்டுன்னு நினைச்சிட்டு எல்லாரும் காசை கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஒரு தனியார் நிறுவனம் மாதிரி ஒரு ட்ரஸ்ட்டை ஃபார்ம் பண்ணி வச்சுக்கிட்டு இவங்களே கலெக்ஷன் பண்ணி வச்சிருக்காங்க. அடுத்த முறை ஆட்சி மாறிடுச்சு, ராகுல் பிரதமர் ஆயிட்டாருன்னு வச்சுக்கீங்களேன், அப்பவும் ராகுலால இந்த பிஎம் கேர் ஃபண்ட்ல இருந்து எடுத்துலாம் காசெல்லாம் எடுத்து கொடுக்க முடியாது. அப்பவும் மோடியால தான் எடுக்க முடியும். ஏன்னா இது மோடியோட ட்ரஸ்டே தவிர இது அரசாங்கத்தோட ட்ரஸ்ட் இல்லை. மக்கள் அப்படிதான் புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இத ஆமா, அதைத்தாங்க இதை சொல்லும் போது அந்த செய்தி வெளியே வந்துருமே அப்படின்ற அச்சத்தில் தான் இவர் அதை பத்தி எதுவுமே பேசல.
ஆமா, அதனால கணக்கு காட்ட தேவையில்லைன்னு சொல்றாங்க.
பிஎம் கேரை பத்தி அவை தலைவர் கேட்கிறாரு, பதில் சொல்ல வேண்டியதுன்னு, ஏதாவது ஒரு பதில் சொல்ல வேண்டியது, அதை பத்தி எதுவுமே பேசல. ஏன்னா பேசினா தெரிஞ்சிடும் இது வந்து தனியா இவங்களா ஒரு வசூல் பண்றதுக்கா. அது சொல்றது வந்து பல லட்சம் கோடிகள் அதுல இருக்கும் அப்படின்றாங்க.
இல்ல, அவரே என்ன சொல்றாரு, கணக்கு காட்ட அவசியம் இல்லாத ஒரு ஃபண்டுன்னு சொல்றாரு.
இதாங்க நம்ம திரும்ப திரும்ப அதை தான் சொல்றோங்க. கணக்கு காட்ட அவசியம் இல்லாதது எதற்காக? பொதுமக்களுக்கு கணக்கு காட்ட வேண்டிய அவசியம் இல்லைன்றது எதற்காக? எதற்காக அப்படின்னா அது முதல்ல பேரே வந்து மிஸ்லீடிங். மிஸ்லீடிங். இப்ப நான் ஒண்ணு வைக்கவா, சிஎம் கேர் அப்படின்னு சொல்லி ஒண்ணு வச்சு நானே நாங்க வாங்க நீங்களும் நானும் சேர்ந்து ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிப்போம், ஆரம்பிச்சு விளம்பரம் கொடுப்போம்.
அது முதலமைச்சர் பேர்ல நீ தவறா பண்றீங்கன்னு இப்ப இதாகும்.
அப்ப பிரதமர் பேர்ல மோடியே தவறா தானே பண்ணியிருக்காருன்றது அந்த விஷயம் ஏன் மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது? மக்களுக்கு ஏன் போய் சேரல? இதை ஏன் பத்திரிகையாளர்கள் கொண்டு சேர்க்க மாட்டேன்னு சொல்றாங்க? இதை பத்தி யாருமே ஏன் பேச மாட்டாங்க? இந்த பிஎம் கேரை பத்தி பேசுறது தமிழ்நாட்டுல மட்டும் தானே பேசிட்டு இருக்கோம். வட இந்திய ஊடகங்கள் எதுவுமே பேசுறது இல்லை, எல்லாத்தையும் மொத்தமா விலைக்கு வாங்கிட்டாரு அவரு. அது மோடி மீடியான்னாங்க, அப்புறம் அது கோடி மீடியா ஆயிடுச்சுன்னு வச்சுக்கீங்களேன். இப்படி மக்களை ஏமாற்றுவதையே ஒரு வேலையாக தொடர்ந்து செய்வது ஒரு புறம் இருந்தாலும் மக்களை திசை திருப்பும் வேலையை கவர்னர் செஞ்சுட்டு இருக்காரு. இன்னைக்கு ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நீங்களும் நானும் இதே இடத்துல உட்காந்து எதை பத்தி பேசிட்டு இருக்கணும்?
சட்டமன்ற கவர்னர் உரையை பத்தி பேசியிருக்கணும்.
உரையை பத்தி இல்ல, உரைக்கு உள்ள என்ன இருக்குன்றதை பத்தி பேசிட்டு இருக்கணும். ஆனா இன்னைக்கு கவர்னர் பண்ண வேலையால என்ன ஆகி போச்சு, கவர்னரை பத்தி பேசிட்டு இருக்கிறோம். கவர்னரோட உரையில என்ன இருக்கு, என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் செஞ்சிருக்காங்களா செய்யலையா, அதை பத்தி பேசுறதை விட்டுட்டு இதை பத்தி பேசிட்டு இருக்கோம். எதனால? இன்னைக்கு பாருங்க ட்ரெண்டிங்ல டாப்புக்கு போயிடுச்சு, இந்தியாவோட ட்ரெண்டிங்ல get out Ravi ன்னு. உங்களுக்கு இதுக்கெல்லாம் கொஞ்சம் கூட கூச்சமே கிடையாதுங்க. எத்தனை வாட்டி கோ பேக் மோடி ட்ரெண்டிங் ஆனாலும் கவலைப்பட மாட்டாங்க, எத்தனை வாட்டி get out Ravi trending ஆனாலும் கவலைப்பட மாட்டாங்க. அவர்களின் அஜெண்டா என்னவோ அந்த வேலையை தெளிவா செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு தேதிக்கு இந்த உரையை பற்றி எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருந்தாங்கன்னா என்னெல்லாம் நடந்தது? ஒரு சின்ன உதாரணம், 2,45,000 பெண் குழந்தைகள் கல்லூரிக்கு போனதுனால இந்த உதவி தொகையாக மாதம் ரூபாய் 1000 ரூபாய் பெற்றுக்கிட்டு இருக்காங்க. மாசம் 1000 ரூபாய் கணக்கு போட்டுக்கங்க, 2,45,000 பேர் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 6 சைபர் 6 சைபர் 7 24 கோடி ரூபாய் மாதா மாதம் இந்த பெண்கள் கல்வி கற்பதற்காக உதவித்தொகையாக கொடுக்கப்படுது. அப்ப இது எவ்வளவு பெரிய ஒரு நல்ல செய்தி. நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னொரு 2 வருஷத்துல பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பட்டதாரி பெண்களின் எண்ணிக்கை 2.5 லட்சம் கூட போகுது. அதுல இருந்து வருஷா வருஷம் 2.5 லட்சம் பேர் புது பெண் பட்டதாரிகள் வரப்போறாங்க. ஒரு 10 வருஷம் ஆச்சுன்னா என்ன ஆகும்? நல்லா யோசிச்சு பாருங்க. தமிழ்நாட்டில் பெண் பட்டதாரிகளின் எண்ணிக்கையே சுமார் 25 லட்சம் பேருக்கு மேல இருக்க போறாங்க. அப்ப இது எவ்வளவு பெரிய ஒரு வேலை. மகளிர் உரிமை தொகை இருக்கட்டும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை பத்தி நம்ம விமர்சிக்கல, அது வேறு மாதிரியான ஒரு உதவி. இது எவ்வளவு பெரிய நீண்ட கால திட்டம்னு யோசிச்சு பாருங்க. ஒரு வருஷத்துக்கு 2.5 லட்சம் பேர் வெளியே வர்றாங்க அப்படின்னா, ஒவ்வொரு வருஷமும் வெளியே வரும்போது 10 வருஷத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15ல இருந்து 20 லட்சம் பெண்கள் வந்து பட்டதாரிகளாக வந்திருப்பாங்க. அவர்கள்லாம் ஒரு நல்ல உயர் பதவிகளில் வேலைக்கு போயிருப்பாங்க. அதாவது நாம ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிறது இல்லை, பட்டப்படிப்பு எதற்கு? ஒரு கேள்வி இருக்கா? பட்டப்படிப்பு எதற்கு? நிறைய பேர் என்கிட்ட கேட்கறதுக்கு தான் கேட்பாங்க. பட்டம் படிச்சுட்டு என்னங்க பண்றது? நான் படிச்சது இந்த டிகிரி படித்தேன், நான் படிச்சது அந்த டிகிரி படித்தேன், ஆனா நான் பார்த்துக்கிட்டு இருக்க வேலைக்கும் அந்த படிப்புக்கும் சம்பந்தமே இல்லை. நீங்கள் படித்த படிப்புக்கும் நீங்கள் செய்யும் தொழிலுக்கும் சம்பந்தம் இருக்கணும்னா, ஒன்று அது தொழில் கல்வியா இருக்கணும். ஒரு இன்ஜினியரிங்கோ ஆடிட்டிங்கோ இல்லை மெடிக்கலோ இந்த மாதிரி நீங்க தொழிற்கல்வி படிச்சீங்கன்னா அதை சார்ந்த தொழிலை செய்வீங்க. அப்ப வேற பட்டங்கள்லாம் எதுக்கு படிக்கிறீங்க, ஏன் படிக்கணும் அப்படின்னா, அப்போதுதான் உங்களுக்கு ஒரு நிறுவனங்களில் சுலபமாக வேலை கிடைக்கும். அதுக்கு பின்னாடி ஒரு சின்ன சைக்காலஜி இருக்கு. என்ன சைக்காலஜி அப்படின்னா, நீங்க பள்ளிக்கூடம் முடிக்கும் வரை பார்த்தீங்கன்னா பெற்றோரின் கட்டுப்பாட்டில் இருக்கீங்க. நீங்க வந்து அப்போ வந்து மேஜர் கிடையாது, மைனர், 17 வயசுக்கு உட்பட்டவராக இருப்பீங்க. பெற்றோரின் கட்டாயத்தின் காரணமாக நீங்க பள்ளிக்கு போய் படிக்கிறீங்க. 18 வயசு ஆனதுக்கு அப்புறம் நீங்க வந்து மேஜர் ஆயிடுறீங்க. ஓட்டு போடுறதுக்கே உங்களுக்கு உரிமை இருக்கு. கல்லூரிக்கு போகணும்னு எந்த கட்டாயமும் கிடையாது. ஆனாலும் உங்களுக்கு கட்டாயம் கிடையாதுன்னாலும் உங்களை கட்டுப்படுத்தி கொண்டு ஒரு ஒழுங்குமுறைக்கு உட்படுத்தி ஒரு 3 ஆண்டுகள் காலையில 9 மணிலேருந்து ஒரு 5 மணி வரை ஒரு இடத்துல போய் உட்கார்றீங்க. புரியுதுங்களா? ஒரு சுய கட்டுப்பாடோட போய் 9ல இருந்து 5 மணி வரை உட்கார்றீங்க. அங்கு அந்த 3 ஆண்டுகளும் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை பூரா கண்ணும் கருத்துமாக செய்து அந்த டிகிரி சர்டிஃபிகேட்டை கையில வாங்குறீங்க அப்படின்னு சொன்னா, ஒரு நிறுவனம் உங்களை எப்படி பார்க்கும்னா, இவன் நல்லவனா தான் இருப்பான், ஒரு வேலையை கொடுத்தா ஒழுங்கா செய்வான், இவன்கிட்ட வேலையை கொடுத்தோம்னா நம்ம கம்பெனி நாசமா போவாது, இந்த மாதிரி ஒரு கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டவனா. அதாவது ஒரு டிகிரி படிச்சவனுக்கும் டிகிரி படிக்காதவனும் 2 பேருமே ஒரு வேலையை செய்ய முடியும் ஒரு நிறுவனத்துல. ஆனா அந்த நிறுவனம் யாரை ப்ரிஃபர் பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன் அப்படின்னா அந்த நிறுவனம் இந்த டிகிரி படிச்சவன டிகிரி படிச்சவன்றதுக்காக பார்க்கல.
டிகிரி படிச்சவங்க
என்ன பாக்குதுன்னா, அடல்ட் ஆனதுக்கு அப்புறம் ஒரு 3 வருஷம் தன்னை ஒரு ஒழுங்குமுறைக்கு உட்படுத்தி கொண்டு தெளிவா ஒரு 3 வருஷம் ஒரு வேலையை செஞ்சு அந்த வேலையை நான் ஒழுங்கா செஞ்சிருக்கேன் பாருன்னு ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்திருக்கான். அப்போ நாம கஷ்டப்பட்டு பணம் போட்டு ஆரம்பிச்ச இந்த கம்பெனியில இவனை நம்பி ஒரு வேலை கொடுத்தா நம்ம கம்பெனியை விளங்காம ஆக்கிட மாட்டான், ஒழுங்கா அந்த வேலையை செய்வான் அப்படின்ற நம்பிக்கையின் சான்றிதழ் தான் அந்த டிகிரியை தவிர, நீங்க பிஎஸ்சி பிசிக்ஸ் படிச்சீங்களா, மேக்ஸ் படிச்சீங்களா, கெமிஸ்ட்ரி படிச்சீங்களா, ஜுவாலஜி படிச்சீங்களா, தமிழ் படிச்சீங்களா, இங்கிலீஷ் படிச்சீங்களான்றதெல்லாம் அவனுக்கு பிரச்சனை இல்லை. 3 வருஷம் ஒழுங்கா படிச்சீங்களா, இதை வந்து ஒரு ஆண் படிப்பதற்கும் ஒரு பெண் படிப்பதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஒரு ஆண் படிச்சான்னா அவனுக்கு படிச்சது அவனுக்கு மட்டும்தான். ஆனா ஒரு பெண் படித்தால் அந்த குடும்பத்துக்கே அது பயன்படும், அடுத்த தலைமுறைக்கே பயன்படும்.
எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவர், அவர்கிட்ட இந்த விஷயம் குறித்து கேட்குறாங்க. இந்த மாதிரி ஆளுநர் வந்து இந்த மாதிரி போயிட்டாரு, இந்த மாதிரி அப்பா அப்படி பேசியிருக்கிறாரு, இதை பற்றி உங்க கருத்து என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. அப்போ வந்து தெரியல, திமுகவுக்கும் அவங்களுக்கு ஏதோ பிரச்சனை போல இருக்குது, நான் எதிர்கட்சி தலைவர் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லியிருக்கிறார். உங்களுடைய பார்வை என்ன?
எனக்கு ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நான் அங்க வேடிக்கையா சொல்லுவேன், ஓபிஎஸ் பார்த்தா எனக்கு பெரியப்பா மாதிரி இருக்குது, இபிஎஸ் பார்த்தா எங்க சித்தப்பா மாதிரி இருக்கு அப்படி. எதுக்காக அப்படி சொல்லுவேன்னா, அவங்க இவர் வயசான ஒரு மாதிரி இருக்காரு, இவர் சின்ன வயசு மாதிரி இருக்காருன்றதுக்காக மட்டும் இல்லை, பெரும்பாலான இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த சித்தப்பாக்கெல்லாம் கொஞ்சம் ரொம்ப அப்பாவியா இருப்பாங்க. இந்த ஏதோ ஒரு புக்கை பத்தி சொல்லி இதெல்லாம் இதை பத்தி உங்க கருத்து என்னன்னு கேட்டா, அதெல்லாம் நீங்க ஆய்வாளர்கிட்ட போய் கேளுங்க, ஏன்ட்ட கேட்டீங்கன்னா எனக்கு என்னங்க தெரியும், ஏதாவது நல்லா படிச்சவங்களை போய் பார்த்து கேளுங்க அப்படின்னு. அதே போல நான் வந்து எதிர்கட்சிங்க, என்கிட்ட வந்து கேட்டீங்க இதுக்கெல்லாம் நான் என்னங்க சொல்ல முடியும், அதெல்லாம் நீங்க போய் அங்க கேட்டு அந்த அப்பாவித்தனம் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்காகவே அவரோட பைட்டெல்லாம் வந்து என்ன நான் உட்காந்து பார்ப்பேன். அவர் பேசும்போதே அவ்வளோ அப்பாவியா இருக்கும், ஐயோ இவ்வளவு நல்லவராயா நீங்க அப்படின்ற மாதிரி இருக்கும்.
இந்த அறிக்கை எல்லாமே திமுக அரசின் புகழ் பாடக்கூடியதா இருக்குது, வெற்று வார்த்தைகளா இருக்குது, அதுல ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்லியிருக்கிறார் இல்லையா? அது சரிதானா?
ஏங்க திமுக அரசின் புகழ் பாடுவதுன்னா என்ன பாடினாங்க? எங்க ஸ்டாலின் எவ்வளவு சூப்பரானவர்.
நாங்க அதை செஞ்சுட்டோம், இதை செஞ்சுட்டோம், அதை செஞ்சுட்டோம், இதை செஞ்சுட்டோம்னு ஒரே பெருமை பேசுறதா இருக்குது.
ஏங்க மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கோமோ அதை தானே சொல்லியிருக்காங்க. ஸ்டாலின் எவ்வளவு அழகா இருக்காரு தெரியுங்களா? அவர் எவ்வளவு அழகா புது ஹேர் ஸ்டைல்லாம் வச்சிருக்காரு தெரியுமா? அவர் உதயநிதி அவர் பையன் வந்து என்னெல்லாம் சூப்பரா டான்ஸ் ஆடுவார் தெரியுமா? பாட்டு பாடுவார் தெரியுமா? சினிமால எப்படி நடிப்பார் தெரியுமா? கலைஞர் எப்படி சூப்பராக வசனம்லாம் எழுதுவார் தெரியுமா? அண்ணா எப்படி மேடையெல்லாம் நல்லா பேசுவார் தெரியுமா? அப்படின்னா அந்த அறிக்கையில இருக்கு. அப்படி இருந்தா திமுகவின் புகழ் பாடுதுன்னு சொல்றதுல ஒரு அர்த்தம் இருக்கு. திமுகவின் புகழ் பாடுறதுன்னா என்ன அர்த்தங்க? திமுகவின் தலைவர்களை பத்தி புகழ்ந்து பேசினா அது திமுகவின் புகழ் பாடுவது. இங்க என்னங்க இருக்கு? மக்களுக்கு என்னெல்லாம் செஞ்சிருக்கோன்றது தானே சொல்றாங்க. நீங்கெல்லாம் சொல்லலைன்னா காரணம் நீங்கெல்லாம் ஒன்றும் செய்யல, செஞ்சிருந்தா நீங்களும் சொல்லியிருப்பீங்க. நீங்களும் சொல்லுங்களேன், பாஜகவின் புகழ் பாடுங்களேன் பாராளுமன்றத்துல நாங்க என்னெல்லாம் செஞ்சிருக்கோம். 400 ரூபா சிலிண்டர் 1000 ரூபாய்க்கு 1200 ரூபா ஆக்கிட்டோம். ட்ரெயின் டிக்கெட்டு 150 ரூபா டிக்கெட்டை வந்து 500 ரூபா ஆக்கிட்டோம். ஏர்போர்ட் எல்லாம் வித்துட்டோம், துறைமுகத்தெல்லாம் வித்துட்டோம், இன்னும் ஏர்லைன்ஸ் எல்லாம் வித்துட்டோம் அப்படின்னு உங்களோட நீங்க என்னெல்லாம் செஞ்சீங்களோ அதெல்லாம் நீங்க பாராளுமன்றத்துல உங்க புகழ் பாடிக்க வேண்டியதுதானே. உங்க பாராளுமன்றம், உங்க இடம், உங்க ஏரியா நீங்களே பாடிக்க வேண்டியதுதானே. உங்களுக்கு மக்களிடம் சொல்வதற்கு எந்த செய்தியும் இல்லைன்றதுக்காக இருக்கிற செய்தியை சொல்லும் போது அது புகழ் பாடுறாங்க அப்படின்னு சொன்னா இதெல்லாம் பைத்தியகாரத்தனமான ஒரு விஷயம். ஆளுநர் தன்னுடைய எல்லையை அறிந்து இருந்தா நல்லது. எனக்கு தெரிஞ்ச அவர் இன்னைக்கு சட்டமன்றத்துக்கு வந்ததுதான் கடைசி நாளா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அடுத்த 19 இது வந்து ஒரு சடங்கு தாங்க. 19ஆம் தேதி பட்ஜெட்டை தாக்கல் செய்ய போறாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சடங்கு மாதிரி ஆளுநரின் உரை, கடந்த ஒரு ஆண்டுல இந்த ஆண்டுகள்ல நாங்க என்னெல்லாம் செஞ்சிருக்கோம், இனிமே என்னெல்லாம் செய்யறதுக்கு திட்டம் வச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு என்ன சொல்றது, படம் வர்றதுக்கு முன்னாடி போடுற ட்ரெய்லர் மாதிரி. அந்த ட்ரெய்லரை போடும்போது அந்த பட்டனை ஆன் பண்ணுன்னு சொல்றான். அந்த பட்டனை நான்லாம் அமுக்க மாட்டேன், அது பச்சை கலர்ல இருக்குது, எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இவர் கோச்சிட்டு போறாரு. போனா போயிட்டு போறாரு, அவ்வளவுதான்.
நம்ம நிகழ்ச்சி இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். உங்களுடைய கருத்துக்கள் எல்லாம் விமர்சனங்கள்லாம் சொல்லியிருக்கிறீங்க, மக்கள் பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.